siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே முத்து கதிரை பற்றி அண்ணாமலை கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த கதிர் இப்போ எந்த ஊரில் என்ன செஞ்சுட்டு இருக்கான்னு தெரியல. அவன் சொந்த ஊர் ஏற்காடுன்னு சொல்கிறாங்க. அங்கே போயிருப்பானானும் தெரியல. ஆனால் அப்படியே நம்ம கண்டுபிடிச்சாலும் மொத்த பணமும் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற சந்தேகமாகவே இருக்குது. ஆனாலும் நம்ம முயற்சி செய்யணும். இந்த ஃபோட்டோ கதிரோட ஃபோட்டோ மட்டும் இருந்தால் எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம்ப்பா. ஆனால் மனோஜ் கிட்ட ஃபோட்டோ இல்லைன்னு சொல்லிட்டானே, இப்போ என்ன செய்ய அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. அதுக்கு உடனே மீனாவும், ஏங்க அந்த கோயிலில் போய் தானேங்க ரோகிணியும் மனோஜும் இந்த பணத்தெல்லாம் கொடுத்தாங்க. முன் பணமாக 5 லட்ச ரூபா பணத்தை கோயிலில் வச்சு தானே கதிர் வாங்கினாரு. அங்கே தான் எல்லா இடத்துலையும் சிசிடிவி இருக்கே, யார் வராங்க யார் போகிறாங்க எல்லாமே அதில் பதிவாயிருக்கும். இவங்க பணம் கொடுத்தது கூட அதில் இருக்கும். அதை போய் பார்த்தா கண்டிப்பாக அந்த கதிரை கண்டுபிடிக்கலாம்ல, அது மூலமாக கதிரோட ஃபோட்டோ கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு ஐடியா கொடுக்குறாங்க. சூப்பர் மீனா, பரவாயில்ல, நீ ஏன் இவ்வளோ தெளிவாக இருக்க பத்தியா? நீ சொல்லி தான் எனக்கே ஞாபகம் வருது. சரியாக சொன்ன, கண்டிப்பாக கோயிலில் போய் நாளைக்கே என்ன ஏதுன்னு பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்ல உடனே திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்த ரோகிணி, அதெல்லாம் வேண்டாம் மீனா, இந்த ஐடியா சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணலை. முத்து, நீங்கள் அங்கே இங்கேன்னு விசாரிச்சு பாருங்க, அதுவே போதும். மற்றபடி நாங்கள் தானே பணத்தை ஏமாந்தோம், முழு முயற்சி எடுத்து அந்த பணத்தை நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிறோம். மற்றபடி எந்த பெரிய உதவியும் உங்ககிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் பார்த்துக்கிறோம் முத்து, நீங்கள் எங்களுக்காக செஞ்ச உதவியே போதும்னு சொல்லிட்டு ரோஹிணி இப்படி பேசுறதெல்லாம் கேட்டு அண்ணாமலைக்கு ரோஹிணி மேலே ஒரு பக்கம் சந்தேகம் வருது, இன்னொரு பக்கம் ரோஹிணி மேலே கோவம் வருது. முத்துவும் மீனாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரோகிணி என்னடானா எந்த உதவியும் செய்ய வேண்டான்னு சொல்கிறா, ஏமாந்த பணத்தை நாங்களே கண்டுபிடிக்கிறோன்னு சொல்கிறாளே அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. முத்துவும் மீனாவும் ரோஹிணி எதுக்காக இப்படி சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி உடனே சிட்டிக்கு ஃபோன் பண்ணி, சிட்டி மறுபடியும் நீங்கள் ஒரு உதவி செய்யணும், நான் உங்களை பார்த்தே ஆகணும், இந்த உதவியை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வேற எந்த உதவியும் கேட்டு வரமாட்டேன்னு சொல்ல, ஏற்கனவே ரோகிணி நான் உங்களுக்கு நிறைய உதவி செஞ்சிட்டேன், அது மட்டும் இல்லாமல் அந்த பிஏ தினேஷ் உங்கள் வழியில் வராமல் பண்ணியிருக்கேன், மறுபடியும் மறுபடியும் அந்த முத்து குடும்பத்தில் இருக்க உங்களுக்கு நான் உதவி செஞ்சு நான் மாட்டிக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எதுவும் நடக்காது, இது நான் ஒரு 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துட்டேன், அது மட்டும் இல்லாமல் கோயிலில் இருக்க அந்த சிசிடிவியில் என்னை ஏமாத்துறவனோட அந்த வீடியோ இருக்கும், அந்த கதிரோட ஃபோட்டோ கிடச்சா எனக்கு அதுவே போதும், உதவி செய்வீங்களான்னு கேட்கும்போது கண்டிப்பாக உதவி செய்கிறேன், ஆனால் அதுக்கு நீங்கள் எனக்கு என்ன செய்வீங்க, சும்மாலாம் என்னால் எதுவும் செய்ய முடியாதேன்னு கேட்க, எவ்வளோ பணம் எதிர்பார்க்குறீங்களோ அதை விட அதிகமாகவே தரேன், எனக்காக கண்டிப்பாக இந்த உதவியை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. மேடம் பணத்தை தரேன்னு சொல்லிட்டீங்க, நீங்கள் சொன்னதை அப்படியே நான் முடிக்கிறேன், கவலைப்படாதீங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இங்கே வந்து சிட்டியும். இங்கே சிட்டி போனதுக்கு அப்புறமா வித்யா ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க, ஏ ரோஹிணி, இந்த சிட்டிக்கு நிறைய பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்க, அந்த ஃபோட்டோ என்ன அவ்வளோ முக்கியமானு கேட்கும்போது வேற என்ன சொல்கிற நீ, அந்த ஃபோட்டோவை வச்சு தான் அந்த கதிரை கண்டுபிடிக்கணும், கதிர் யாரு என்ன ஏதுன்னு யார்கிட்டயாவது விசாரிக்கவாது ஃபோட்டோ வேணும்ல, கண்டிப்பாக தெரிஞ்சவங்க கிட்டலாம் கதிரோட ஃபோட்டோவை காமிச்சா அந்த கதிர் எங்கே இருக்கான்னுட்டு கண்டுபிடிச்சு சீக்கிரமாகவே பணத்தை வாங்கிடலாம். முத்து மீனா இதுக்காக நிறைய முயற்சி செய்கிறாங்க. இருந்தாலும் அவங்க மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. பணம் கிடைச்ச உடனே அதை அண்ணாமலை மாமா கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவாங்க. இந்த பணத்தை வச்சு தான் நான் நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்குது. ஒரு பக்கம் அந்த பணம் கிடைச்ச உடனே சந்தோஷ் சாருக்கு கொடுக்கணும்னு மனோஜ் நினச்சிட்டு இருக்கான். இந்த மனோஜுக்கு ஒன்றுமே தெரியல. மனோஜ் நிறைய படிச்சிருக்கான்னு தான் பேர், மற்றபடி அவனுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு கூட தெரியல. இந்த பணத்தை கொண்டு போய் சந்தோஷ் சார்கிட்ட கொடுத்தா மனோஜுக்கு நல்ல பேர் கிடைக்கும். ஆனால் விஜயாத்தை என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? மறுபடியும் உன் அப்பா கிட்டேயும் மாமா கிட்டேயும் ஃபோனில் பேசி பணத்தை வாங்குன்னு என்னை வந்து பணம் கேட்டு ரொம்பவே அவமானப்படுத்திட்டு இருப்பாங்க. அந்த வீட்டில் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு முன்னாடி அந்த முத்துவும் மீனாவும் பணத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா சொல்லவே வேண்டாம். மீனா என்னை கேள்வி கேட்டு ஏதாவது அவமானப்படுத்தணும்னு நினைப்பாங்க. அதனால தான் அவங்கள இதில் தலையிட வேண்டான்னு சொல்லிட்டேன். இந்த சிட்டியே எனக்கு நல்லா உதவி செய்வார். சிட்டி மூலமாக இந்த ஃபோட்டோ கிடச்சாலே போதும். அதுக்கப்புறமா அங்கே இங்கேன்னு எப்படியாவது அந்த கதிரை சிட்டியை வச்சே கண்டுபிடிச்சிருவேன். அதனால தான் எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கேன். பணத்தை கொண்டு போய் விஜயாத்தக்கிட்ட கொடுத்து நான் தான் நல்ல பேர் வாங்கணும். முத்துவுக்கும் மீனாவுக்கும் என்றைக்கும் அந்த வீட்டில் நல்ல பேர் கிடைக்கவே கூடாது. எனக்கு நல்ல பேர் கிடைச்சாதான் அந்த வீட்டில் நான் நிரந்தரமாக சந்தோஷமாக நிம்மதியாக மனோஜ் கூட வாழ முடியும். அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு தன்னுடைய ஃப்ரெண்டு வித்யா கிட்ட ரோகிணி சொல்லிட்டு இருக்கும்போது, நீ செய்கிறதெல்லாம் சரியான்னு யோசிச்சுக்கோ. முத்து வாழ முடியாதது ஒன்றும் இல்லை. உன்னை விட முத்து கண்டிப்பாக அந்த கதிரை கண்டுபிடிக்கணும்னு நினப்பாரு. ஆனால் நீ இந்த சிட்டிக்கிட்ட உதவி கேட்டு நீ இப்படியெல்லாம் செய்கிறது முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சா அப்புறம் எப்படி அந்த வீட்டில் நீ சந்தோஷமாக இருக்க முடியும்? பார்த்து நடந்துக்க. முத்துவும் மீனாவும் உன் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே ரோகிணியும் எனக்கு நிறைய பார்லரில் வேலை இருக்குது, நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பு, நான் வேலையை பார்க்க போகிறேன் அப்படின்னு ரோஹிணி அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே மனோஜோட கடைக்கு ஓனரான அண்ணாமலை சீக்கிரமாகவே கடைக்கு கிளம்பி போயிடுறாரு. வெறும் ஸ்டாஃபாக தானே வேலை பார்க்குறேன், அந்த ஸ்டாஃபெல்லாம் என்னை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க, நான் எதுக்கு கடைக்கு போகணும்னு நினச்சேன். மனோஜ் கடைக்கு போக வேண்டான்னு அங்கே ரூம்லேயே இருக்காரு. இதை பார்த்த விஜயாவும், என்ன மனோஜ் கடை பக்கம் போகிறதா உனக்கு கொஞ்சம் கூட எண்ணமே இல்லையா? என்னதான் உங்கள் அப்பா கடையோட ஓனராக இருந்தாலும் மற்ற வேலையெல்லாம் நீ தான் எடுத்து செய்யணும். சீக்கிரமாகவே கடை உனக்கு கிடைக்கணும்னா நீ தினமும் கடைக்கு போகணும். இப்படி இங்கே இருந்துட்டு இருக்காத, ஏற்கனவே நேரமாகுது, சீக்கிரமாக கிளம்பு, அப்புறம் உங்கள் அப்பா வந்து நல்லா திட்டிடுவாரு அப்படின்னு சொல்லும்போது, அப்பா என்ன சொன்னாலும் சரிம்மா, அப்பாவுக்கு கீழே என்னால் வேலை பார்க்க முடியாது, நான் எவ்வளோ படிச்சிருக்கேம்மா, எனக்கு எவ்வளோ அனுபவம் இருக்குது, நான் போய் அப்பாவுக்கு கணக்கு பார்த்து கொடுக்குறது, அங்கே இருக்கிற ஸ்டாஃப் மாதிரி வேலை பார்த்துட்ருக்கேம்மா, எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் அந்த முத்துதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
பரவாயில்ல, இப்போ அந்த முத்து மீனாவோட எண்ணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டல, நீ அந்த கடையோட ஓனராகவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நீயும் ரோகிணியும் அவமானப்பட்டு நிற்கணும்னு நினைக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ரோகிணி மட்டும் எப்படியாவது 30 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாலும் சரி, இல்லை அந்த கதிரை கண்டுபிடிச்சி அந்த பணத்தை வாங்கினாலும் சரி, அப்புறம் அந்த வீட்டில் இருக்க யாரும் உங்களை எதுவும் சொல்லாமல் நான் பார்த்துப்பேன்ல, நீ இப்போ கடைக்கு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. வேற வழியே இல்லாமல் மனோஜும் தன்னுடைய கடைக்கு ரொம்ப லேட்டாகவே கிளம்பி போகிறாரு. அந்த சமயம் இங்கே அண்ணாமலையை அந்த கடையில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் அண்ணாமலை கிட்ட பேசிட்டு வெளியில் வந்த முத்து ரொம்ப நேரம் கழிச்சு வர மனோஜை பார்த்து திட்டுறாரு. என்ன மற்ற ஸ்டாஃபெல்லாம் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, இது உன் கடையாக இருக்கும்போது சாப்பாடு கூட வேண்டான்னு வந்து இங்கே நிப்பியே, இப்போ என்ன இவ்வளோ நேரம் கழிச்சு வர? இந்த கடையில் மற்ற ஸ்டாஃப் எந்த நேரத்துக்கு வராங்களோ அதே நேரத்துக்கு நீயும் வந்துடணும். இப்போ நீ இந்த கடையோட ஓனர் கிடையாது, சாதாரண ஸ்டாஃப், கணக்கு பார்க்குறவன். அது மட்டும் இல்லாமல் அப்பா சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். நீ என்னடானா எல்லாரும் வந்ததுக்கப்புறமா மெதுவாக வர, அப்படி வீட்டில் என்ன வேலை பெருசாக செய்கிற? மீனா தான் வீட்டு வேலையெல்லாம் செய்கிறா, நீயும் ரோகிணியும் சாப்பிட மட்டும்தானே அந்த ரூம்லேருந்தே வெளியில் வர்றீங்க. அப்படி இருக்கும்போது கடைக்கு சீக்கிரமாக வரணும்னு உனக்கு தெரியாதா? ஏற்கனவே இப்போ ஸ்டாஃப் ஆகிட்ட, இதே மாதிரி செஞ்சிட்டு இருந்தா அப்புறம் ஸ்டாஃப்ன்ற வேலை கூட இருக்காது, மறுபடியும் வேலை தேடி அலைய வேண்டியதாயிரும், புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து சொல்கிறாரு அண்ணாமலை கிட்ட, பார்த்தீங்களாப்பா இவன் இவ்வளோ நேரம் கழிச்சு வரான், இவனுக்கு இன்னைக்குள்ள சம்பளமே தராதிங்கப்பா, இவனுக்கு எந்த பணமும் கிடைக்கக்கூடாது, அப்போதான் இவன்லாம் திருந்துவான். கடையோட ஓனரான திமிரில் என்ன பேச்சு பேசிட்டு இருந்தான், இப்போ ஸ்டாஃபாக இருக்கிறதுனால கடைக்கு வரவே இவனுக்கு பிடிக்கல போல, இவர் இருந்தால் ஓனராக தான் இருப்பார் போல, ஒழுங்கா வேலையை பாரு, அப்பா சொல் பேச்சை கேட்டு இரு, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இப்படி லேட்டாலாம் வந்துட்டு இருந்தேன்னா அப்புறம் நீ இந்த கடை பக்கம் வர முடியாது, என்னைக்குமே நீ கடையோட ஓனரே ஆகாதபடி செஞ்சிருவேன் அப்படின்னு மனோஜை வெளுத்து வாங்கிட்டு முத்து சொல்றாரு, அப்பா எனக்கு சவாரி இருக்கு, நான் கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. உடனே அண்ணாமலை மனோஜ் கிட்ட, பாத்தியா முத்து இந்த கடையோட ஓனர் இல்லை, ஆனால் எவ்வளோ பொறுப்பாக இருக்கான், தனக்கு சவாரி கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னு நினைக்கிறான். இப்போ கூட இந்த சவாரியெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு புதுசாக டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு முயற்சி செய்ய போகிறானா. மீனாவும் முத்துவுக்கு எப்பயுமே துணையாக இருக்கா. இந்த மாதிரி ரெண்டு பேரும் தெளிவாக உழைக்கிறதுனால தான் உங்கள் அம்மா முத்து மீனாவை வீட்டிலேயே வச்சிருக்கா. ஆனால் வேலை செய்யாமல் இருந்தால் உடனே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவா. உன் மேலே இருக்கிற பாசத்தில் தான் நீ என்ன செஞ்சாலும் விஜயா பொறுமையாகவே போறா. கடைக்கு இனி நீ லேட்டாக வந்தா அதுக்கப்புறம் கடை பக்கமே வராத, கடையை நானே பார்த்துக்கிறேன், என்னால் முடியலன்னா முத்துவும் ரவியும் பார்த்துப்பாங்க, அந்த பொறுப்பை அப்புறம் அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா நீ என்னைக்குமே கடையோட ஓனர் ஆக முடியாது மனோஜ், புரிஞ்சு நடந்துக்கோ. ஓனராக இருந்தாதான் வேலை பார்ப்பேன்னு நினச்சேன்னா முன்னேறவே முடியாது. நான் ஏதோ இந்த கடைக்கு ஓனராக தான் இருக்கேன், மற்ற வேலையெல்லாம் நீ தானே பார்க்கணும், என்னதான் இருந்தாலும் இது உன்னுடைய கடை, இப்படி பொறுப்பே இல்லாமல் இருந்தால் எப்படி? 30 லட்ச ரூபாயை சந்தோஷ் சாருக்கு தந்தாதானே மற்ற சப்டீலர்ஸ்க்கெல்லாம் அவர் பொருள் அனுப்புவார். இப்படி நீ எதை பற்றியும் யோசிக்காம வீட்லேயே இருக்கலாம்னு நினைக்கிறியே, அப்புறம் எப்படி உன்னால் முன்னேற முடியும், கை நிறைய சம்பாதிக்க முடியும், ரோஹிணியை நல்லா பார்த்துக்க முடியும்? நீ என்னைக்கு தான் திருந்துவியோ தெரியல, நீயும் உன் அம்மா மாதிரி தான் இருக்க அப்படின்னு வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. இதை பார்த்துட்டு மனோஜ் சொல்றாரு, என்னப்பா நீங்கள் ஓனரான உடனே இப்படி ஸ்டாஃபாக வேலை பார்க்குற என்ன அவமானப்படுத்துறீங்களா? முத்து கூட சேர்ந்துக்கிட்டு என்ன பேச்சுப்பா பேசுகிறீங்க நீங்கள்? நீங்கள் ஓனராக இருக்கும்போது நான் என்னென்ன வேலை பார்க்குறது? எனக்கு இங்கே வரவே பிடிக்கல, அதனால தான் வீட்டில் இருந்துடலான்னு பார்த்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா தான் நீங்களும் முத்துவும் மாற்றி மாற்றி திட்டிகிட்டு இருக்கீங்க. சந்தோஷ் சாருக்கு பணம் கொடுக்கறதுக்காக தான் கதிரை எப்படியாவது கண்டுபிடிச்சிடலான்னு நினைக்கிறோம். இதுக்கு மேலே நான் என்னப்பா செய்ய முடியும்? பணம் கிடைக்கலன்னா நீங்கள் தான்ப்பா ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்ல, நான் இப்போ தான்டா ஓனராக இருக்கேன். நீ ஓனராக இருக்கும்போது தானே வீணாக எடுத்து அந்த பணத்தை செலவு செஞ்ச, வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்ட, அதெல்லாம் தேவையா? எவ்வளவோ எடுத்து சொன்னேன். இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு முன்னேற வழியை பாரு, இருக்கிற பணத்தெல்லாம் பிஸ்னஸில் நீ வந்து செலவு செய்யன்னுட்டு என் பேச்சை கேட்டியா? எல்லாத்தையும் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ உதவி செய்யணும்னு வந்து என்கிட்ட நிற்கிற. ஒரு உதவியும் செய்ய முடியாது. உன்னால் முடிஞ்சதை பாரு, பணத்தை சீக்கிரமாக ஏற்பாடு பண்ணு. அப்புறம் சந்தோஷ் சார் இருக்கிற டீலர்ஷிப்பையும் கேன்சல் பண்ணிட்டாருன்னா அப்புறம் நீ கடைக்கு ஓனராக இருந்தும் ஒரு பயனும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அங்கே இருக்கிற ஸ்டாஃப் கிட்டலாம் பேச போயிடுறாரு. அந்த சமயம் இங்கே மனோஜுக்கு ஒரு ஃபோன் வருது. சந்தோஷ் சார் ஃபோன் பண்ணி மனோஜை திட்டுறாரு. என்ன மனோஜ், ஒரு வாரத்தில் பணத்தை ஏற்பாடு பண்ணுறேன்னு சொன்னீங்க. 2 நாளையில் நீங்கள் பணம் தரலன்னா பொருள் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் எதை பற்றியும் பொறுப்பே இல்லாமல் அக்கறையே இல்லாமல் இருக்கீங்க. உங்கள் குடும்பத்துக்காக தான் நான் அந்த டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ணாமல் இருக்கேன். ஆனால் நீங்கள் கடையோட ஓனராக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனால் வாங்கின பணத்தை என்கிட்ட கொடுத்து சப்டீலர்ஸ்க்கெல்லாம் பொருளை கொடுக்கணும்னு அக்கறை இல்லையா உங்களுக்கு? எல்லா சப்டீலர்ஸும் எனக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எப்படி பணம் வராமல் அவங்களுக்கெல்லாம் பொருள் அனுப்புறது? இப்படியே போச்சுன்னா இந்த டீலர்ஷிப் உங்களுக்கு இருக்காது. மற்றபடி நான் வேற எதுவும் சொல்ல விரும்பல. எப்போ நீங்கள் பணத்தை கொடுக்க போறீங்க? என்னையும் ஏமாத்திரலான்னு பார்க்குறீங்களா? இப்படி கிடைச்ச பணத்தை வீணாக செலவு செஞ்சு ஏமாந்து போன நீங்கள் எப்படி ஒரு நல்ல பிஸ்னஸை நடத்த முடியும்? எனக்கு தெரிஞ்ச அளவு பிஸ்னஸ் நடத்த உங்களுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாமல் தான் இருக்கீங்க மனோஜ். நான் உங்களை தேடி வந்து சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆனாலும் இது வரைக்கும் பணத்தை ஏற்பாடு பண்ணவும் இல்லை, அந்த பணத்தை நீங்கள் அனுப்பவும் இல்லை. எனக்கு வர வேண்டிய பணம் எப்போ வரும்னு சொல்லுங்கள். அப்போ தான் இந்த டீலர்ஷிப்பை கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து நான் எடுத்துக்காமையும் கேன்சல் பண்ணாமையும் இருப்பேன். நான் பொருளெல்லாம் அனுப்ப வேண்டாமா? இல்லை சப்டீலர்ஸ் கேட்குற கேள்விக்கு நீங்களே பதில் சொல்லிடுவீங்களா மனோஜ் அப்படின்னு சொல்ல, சார் நானே ஏமாந்து போய் நிற்கிறேன். அந்த 30 லட்ச ரூபா இருந்தால் முதல்ல உங்ககிட்ட தான் சார் கொடுப்பேன். நான் ஃபோன் பண்ணாலும் நீங்கள் எடுக்கல, என் மேலே கோவமாக இருக்கீங்கன்னு தெரியும் சார். என்னை மன்னிச்சிருங்க சார், நான் செஞ்சது பெரிய தப்பு. கிடைச்ச லாபத்தை வச்சு நான் கண்டிப்பாக பிஸ்னஸை இன்னும் டெவலப் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு அதிகமாக ஆசைப்பட்டுட்டேன். அதை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் சார். அந்த கதிரை தேடி எப்படியாவது பணத்தை கண்டுபிடிச்சிடலான்னு ரோஹிணி சொல்லியிருக்கா. எனக்கு என் தம்பி முத்துவும் உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கான் சார். அதனால் கொஞ்ச நாள் டைம் தாங்க, எப்படியாவது பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சந்தோஷ் சார்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாரு மனோஜ். உடனே சந்தோஷ் சாரும், முடியவே முடியாது, இத்தனை நாள் உங்களை நம்பினேன், பணத்தை ஏற்பாடு பண்ணி தருவீங்கன்னு உங்கள் மேலே இருந்த நம்பிக்கையை விட நான் முத்துவையும் உங்கள் குடும்பத்தையும் நம்பினேன். ஆனால் யார் மூலமாகவும் பணம் வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ சப்டீலர்ஸ் கேட்குற கேள்விக்கு உங்களுக்காக நான் ஏன் பதில் சொல்லணும்? அதனால் இனி அவங்க உங்களை தேடி வருவாங்க, நீங்கள் பதில் சொல்லிக்கோங்க, கொடுக்க வேண்டிய பணத்தை அவங்கக்கிட்ட கொடுங்க.
இதுக்கு மேலே நான் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. சீக்கிரமாகவே டீலர்ஷிப்பையும் நான் கேன்சல் பண்ணிடுவேன். மனோஜ், உங்களை நம்பி நான் ஏமாற விரும்பவே இல்லை. அடுத்தவங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிற நீங்கள் சரியாக தான் 30 லட்ச ரூபாயை யார்கிட்டயோ கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறீங்க. நீங்கள் கண்டிப்பாக பிஸ்னஸ் நடத்தி முன்னேற போகிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்படி நீங்கள் என்னை ஏமாத்துறீங்கன்னு உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா நீங்கள் என்றைக்குமே பிஸ்னஸ் நடத்த முடியாமல் போயிடும் மனோஜ், பார்த்துக்கோங்க. அதனால 2 நாளையில் பணத்தை தரலை, நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு நடந்துரும், நான் செஞ்சும் காட்டிடுவேன். அடுத்தவங்களை எப்படி ஏமாற்றலாம் அப்படின்றத விட்டுட்டு சீக்கிரமாகவே முன்னேறதுக்கு உண்டான வழியை பாருங்க. நீங்கள்லாம் பிஸ்னஸ் மேனுன்னு உங்களை போய் நம்பினல என்னதான் சொல்லணும். நான் ஃபோனை வைக்கிறேன் மனோஜ் அப்படின்னு மனோஜை வெளுத்து வாங்கிட்டு மனோஜை பேசவே விடாமல் நல்லா திட்டிட்டு ஃபோனை வச்சிடுறாரு சந்தோஷ் சார். இங்கே என்ன செய்யன்னு தெரியாம ரொம்பவே குழப்பத்தில் இருக்க மனோஜ் நடந்த எல்லாத்தையுமே ரோஹிணி கிட்ட சொல்லிட்டு, ரோஹிணி, அந்த கதிர்கிட்ட இருந்து நம்ம சீக்கிரமா பணத்தை வாங்கலைன்னா நான் சந்தோஷ் சாருக்கு எப்படி பணத்தை கொடுக்கறது? உன் மாமா கிட்ட கேட்டு பணத்தை வாங்கி தருவேன்னு பார்த்தா நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டேங்கிற. மாமாவை ஃபோன் பண்ண முடியல, அவங்க கிட்ட இப்போ பணம் கேட்க முடியாதுன்னு சொல்கிற. ஆனால் நான் என்ன செய்ய, இது கிடைச்ச அந்த டீலர்ஷிப்பும் கேன்சல் ஆயிரும் போலயே. அது மட்டும் இல்லாமல் என்னை தேடி சப்டீலர்ஸ் எல்லாம் வந்தால் பெரிய பிரச்சனையாயிரும், யாரும் என்னை சும்மா விட மாட்டாங்க ரோகிணி, ஏதாவது உதவி செய் அப்படின்னு சொல்ல, உனக்கு உதவி செஞ்சு நான் அவமானப்பட்டதெல்லாம் போதாதா? கதிரை கண்டுபிடிச்சா பணம் கிடைக்கும், அப்படி இல்லைனா இதில் நான் எதுவும் செய்ய முடியாது, பார்லரில் நிறைய வேலை இருக்குது, ஃபோனை வை மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே கோவமாக ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே மனோஜுக்கு என்ன செய்யனே தெரியல. அப்பாவும் இந்த முத்துவும் சேர்ந்துக்கிட்டு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துகிறாங்க. இந்த முத்து என் கடைக்கே வந்து ஸ்டாஃப் முன்னாடி அவமானப்படுத்தி பேசிட்டு போகிறான். இனி இந்த கடை உனக்கு நிரந்தரமாக இருக்கணும்னா சீக்கிரமாக அப்பாவுக்கு பணத்தை கொடுன்னு சொல்கிறான். இங்கே சந்தோஷ் சார் ஃபோன் பண்ணி கொடுக்க வேண்டிய பணத்தை தரலன்னா டீலர்ஷிப் கேன்சல் ஆயிரும்னு சொல்கிறாரு. என்ன செய்யறது? கடையோட ஓனராக சந்தோஷமாக வேலை பார்த்து கை நிறையா சம்பாதிக்கலாம், லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு பெரிய வீடெல்லாம் வாங்கலாம்னு ஆசைப்பட்டு இப்போ ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க இங்கே மனோஜ் கடையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே அண்ணாமலையவும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. அண்ணாமலை விஜயா கிட்ட, விஜயா நாளையிலேருந்து மனோஜை சீக்கிரமாக கடைக்கு வர சொல்லு, அப்படி இல்லைன்னா அப்புறம் கடையை பார்க்கறதுக்கு முத்துவும் ரவியுமே அங்கே வர வேண்டியதாக போயிடும். கடையோட ஓனராக முத்துவும் ரவியும் பொறுப்பு ஏற்றுக்கிட்டாங்கன்னா அப்புறம் மனோஜ் என்றைக்குமே கடையோட ஓனராக முடியாது. பொறுப்பே இல்லாமல் இருக்கான் உன் பையன், சொல்லி நீ தான் திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு அண்ணாமலை. இங்கே உடனே மனோஜும், அம்மா எனக்கு ரொம்ப பணத்தேவை அதிகமாக இருக்குது, எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் யாரும் பணம் கொடுத்து உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, என்ன செய்யன்னு தெரியல. ரோகிணியோட சொந்தக்காரங்க மாமா அவங்க அப்பான்னு யார்கிட்ட இருந்தும் பணம் வராதுன்னு தெரிஞ்சிருச்சு. கதிரையும் எப்போ கண்டுபிடிச்சி எப்போ பணம் வாங்குறது எனக்கு ஒன்றும் புரியலம்மா. சந்தோஷ் சார் டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ணிடுவேன்னு ஃபோன் பண்ணிட்டாரு. இன்னும் 2 நாள் தாம்மா டைம் இருக்குது, அதுக்குள்ளே பணம் கொடுக்கலன்னா அவ்வளவுதான், அப்புறம் எனக்கு அந்த கடை இல்லை, அவ்வளவுதாம்மா, என்னால் சம்பாதிக்கவே முடியாது. கஷ்டப்பட்டு அந்த கடையை ஆரம்பித்தேன், ஆனால் இப்போ என் நிலமைய பாருங்கம்மா அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனையில் இங்கே விஜயா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். அந்த சமயம் இங்கே ரவியும் ஸ்ருதியும் அங்கே ஏதோ கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக கிளம்பி விஜயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஆண்டி, என் ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் இருக்குது, நானும் ரவியும் வெளியில் சாப்பிட்ருவோம், அங்கேயே சாப்பிட்டு வந்துடுறோம், நாங்கள் வரவும் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது, ஏமா நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரமாகவே வந்துட்டீங்களா, இதெல்லாம் முன்னாடியே என்கிட்ட சொல்கிறது இல்லையா அப்படின்னு சொல்ல, அது கூடனே ஸ்ருதியும், அப்படி நான் முன்னாடியே சொல்லியிருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, வீட்டில் சமைக்கிறது மீனா தானே, நீங்கள் எந்த வேலையும் இல்லாமல் சும்மா தானே இருக்கீங்க, உங்ககிட்ட எப்போ சொன்னால் என்ன, வெளியில் கிளம்பும் போது சொல்லிட்டு போகிறோம், நீங்கள் பெரியவங்க மரியாதை கொடுத்து சொல்லிட்டு போகிறோம், இப்போ சொன்னால் என்ன அப்போ சொன்னால் என்னன்னு கேள்வி கேட்குறீங்க, ரொம்ப லேட் ஆகுது நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதி ரவியை கூட்டிகிட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிடுறாங்க. ஃபங்க்ஷனுக்கு போன அங்கே ஸ்ருதியை பார்த்த மனோஜ், என்ன இந்த ஸ்ருதி இவ்வளோ நகை போட்டிருக்கா, அதுவும் எல்லாமே வைர நெக்லஸாக போட்டிருக்கா, தங்க நகை எவ்வளோ இருக்குது, ஆனால் அந்த ரோஹிணி கிட்ட எந்த தங்க நகையும் பெருசாகவே இல்லை. கேட்டால் அப்பா கோவப்பட்டுட்டு அப்பா கிட்ட நான் பேசலை, சொத்து கிடைக்கும் போது கிடைக்கும், என்கிட்ட இவ்வளோ நகை தான் இருக்குன்னு அந்த நகையும் எதுவும் தரமாட்டிக்கிறா. ஆனால் இந்த ஸ்ருதி தான் உண்மையான பணக்காரி, அவங்க அம்மா அப்பான்னு இந்த ஸ்ருதிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் எவ்வளோ நல்லா செஞ்சுருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஸ்ருதி எவ்வளோ அழகாக எவ்வளோ நகையெல்லாம் போட்டிருக்கா, இதில் ஏதாவது 2-3 நகை கிடைச்சா கூட போதுமே, மீனாவோட நகையை அங்கே யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போய் அதை பணமாக்கின மாதிரியே இந்த நகையவும் நான் வச்சு பணமாக்கி இப்போதைக்கு எனக்கு இருக்க பிரச்சனையை சமாளிச்சா அப்புறம் அதுவே போதும் அப்படின்னு யோசிக்கிறாரு மனோஜ். மறுபடியும் வீட்டில் இருக்க நகையை கொண்டு போயிடணும், யாருக்கும் தெரியாமல் நகை மூலமாக பணத்தை வாங்கிடணும்னு நினைக்கிறாரு மனோஜ். ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருந்த ஸ்ருதியவே பார்த்துட்டு இருக்க மனோஜை பார்த்துட்டு விஜயா கேட்குறாங்க, என்ன மனோஜ் என்ன யோசிக்கிற, பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணலான்னு யோசிக்கிறியான்னு கேட்க, ஆமாம்மா இந்த ஸ்ருதி எவ்வளோ நகை போட்டிருக்கான்னு பாருங்களேன், அவங்க அம்மா ஸ்ருதிக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க, ஆனால் அந்த ரோஹிணியும் இருக்காளே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுந்தாம்மா பேர், அவங்க அப்பா மாமான்னு பெருசாக என்னத்தை செஞ்சுட்டாங்க, ரோஹிணி கிட்ட ஸ்ருதி கிட்ட இருக்கிற மாதிரி நகையே இல்லைம்மா அப்படின்னு சொல்ல, என்ன செய்யறது, நானும் ரோஹிணியை நம்பி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், பெருசாக சீரெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, உனக்கும் இங்கே ரோஹிணியால் நிறைய நகையெல்லாம் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும், நீ சீக்கிரமாகவே பெரிய பணக்காரனாயிருவேன்னு நினச்சேன், நான் நினச்சது மட்டும்தான் இப்படியே இருக்குது, எதுவுமே நடக்கலை. ஆனால் ஸ்ருதி அப்படி இல்லை, என்னை எதிர்த்து பேசினாலும் அவள் உண்மையான பணக்காரி மாதிரியே அவங்க அம்மா எல்லாத்தையுமே ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்த்து பார்த்து செய்வாங்க. சரி ரவியாவது நல்லா இருந்துட்டு போகட்டும், உனக்கு எப்போ சொத்தெல்லாம் கிடைக்குதோ அப்போ நீயும் நல்லா இருப்ப மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அங்கேருந்து போகிறாங்க. அந்த சமயம் மனோஜ் நினைக்கிறாரு, இந்த ஸ்ருதி பெருசாக எவ்வளோ நகை இருக்குது என்னென்ன நகை இருக்குன்னு கண்டுக்காத ஒரு ஆள், நகை மேலே ஆசையே படாதவ, இருந்தாலும் இன்னைக்கு நகையெல்லாம் போட்டுட்டு போகிறா, கண்டிப்பாக அதை கலட்டி எந்த ஒரு பொறுப்புமே இல்லாமல் அங்கே இங்கேன்னு வைக்கிற ஸ்ருதியை பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும், எல்லா நகையவும் அம்மா கிட்ட கொடுத்து பொறுப்பாக வச்சுக்கணும்னு சொன்ன ஸ்ருதி ஏதோ நகையை வச்சிருக்கா, இத்தனை நாள் நான் இதை பற்றி யோசிக்கல. மீனாவோட நகையை எடுத்த மாதிரியே ஸ்ருதியோட நகையவும் எடுத்துட்டு இப்போதைக்கு சந்தோஷ் டீலருக்கு தர வேண்டிய 30 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணிட வேண்டியதான். இனி ரோகிணியை நம்பியும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால நாம தான் பணத்தை ஏற்பாடு பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த கடையோட ஓனராக நம்ம இருக்கவும் முடியாது. கிடைச்ச டீலர்ஷிப்பும் வந்து கைவிட்டு போகிற ஒரு நிலைமை வந்துருச்சு. இனியும் நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. என்னதான் அப்பா அந்த கடையோட ஓனராக இருந்தாலும் எப்படியும் அந்த கடையோட ஓனராக போகிறது நான் தான். கடையை நான் தான் நல்லா பார்த்துக்கணும். இதெல்லாம் நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு ஸ்ருதியோட நகையை யாருக்குமே தெரியாமல் எடுத்து எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு மனோஜ். ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்த ஸ்ருதி இங்கே முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு ரூமுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறமா எப்பயும் போல் அவங்க பீரோலையே அங்கே வந்து சாதாரணமாக அந்த நகை எல்லாத்தையும் வச்சுட்டு அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. அடுத்த நாள் ஸ்ருதி மட்டும் இல்லாமல் இங்கே விஜயாவும், மனோஜ் நீ சீக்கிரமாக கடைக்கு போ, பார்வதி வீட்டில் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்ப இங்கே முத்துவும் மீனாவும் வெளியில் வேலைக்கு கிளம்பிடுறாங்க. ரோஹிணியும் கிளம்புனதை பார்த்துட்டு மனோஜ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இன்னைக்கு எப்படியாவது ஸ்ருதியோட நகையை எடுத்துடணும். எல்லார்கிட்டையும் பணம் தேவை இருக்குன்னு உதவி கேட்டு யாரும் நம்மளுக்கு உதவி செய்யல. அப்பா கூட இந்த வீட்டு பத்திரத்தை வச்சு எனக்கு பணத்தை உதவி செய்யணும்னு நினைக்கவே இல்லை. அப்புறம் நான் இப்படி தானே முடிவெடுக்க முடியும், என்னை நம்பி யார் கடன் கொடுப்பா, அதுவும் 30 லட்ச ரூபா பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதியும் ரவியும் ரூமில் இல்லாததை பார்த்த மனோஜ் யாருக்குமே தெரியாமல் அங்கே ஸ்ருதியோட ரூமில் போயிட்டு நேற்று போட்டுட்டு போன அந்த நகையெல்லாம் எப்படியும் பொறுப்பே இல்லாமல் அங்கே இங்கே இருந்தால் ஸ்ருதி வச்சுருப்பாங்கன்னு ஸ்ருதியோட குணத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் தேட ஆரம்பிக்கிறாரு மனோஜ். அங்கே அலமாரியில் இருந்த நகையை பார்த்த மனோஜ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எவ்வளோ நகை, அப்போ உண்மையாகவே ஸ்ருதி தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. ஆனால் அந்த ரோஹிணி கிட்ட எந்த நகையுமே இல்லை. ஏதோ 2-3 செயின் வச்சிருக்கா, அதுவும் பழைய மாடல். அவங்க அப்பா பணக்கார பெரிய பிஸ்னஸ் செய்கிறவராக இருந்திருந்தா எவ்வளோ நகை ரோஹிணிக்கு இருந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தா எனக்கு இந்த பண தேவை பிரச்சனையே வந்திருக்காது. இப்படி நான் எதுக்கு ஸ்ருதியோட நகையை எடுக்க வரேன் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே அதுலேருந்து 2-3 பெரிய நகையை எடுத்துடுறாரு மனோஜ். இப்போ வீட்டில் யாருமே இல்லை, இந்த நகையை நான் தான் எடுத்தேன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதுலேயும் ஸ்ருதி மீனா வீட்டில் இருப்பாங்க, மீனா தான் எடுத்திருப்பாங்களோன்னு சந்தேகப்படுவாங்க. ஸ்ருதி சந்தேகப்படலனாலும் நகையை காணும்னு ஸ்ருதி சொன்னால் உடனே ஸ்ருதியோட அம்மா அப்பா மீனா மேலே சந்தேகப்பட்டு வீட்டில் வந்து பெரிய பிரச்சனை செஞ்சிருவாங்க. ஏற்கனவே மீனா மேலே சந்தேகப்பட்டவங்க தானே இந்த ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும். அதனால நம்ம பக்கம் எந்த பிரச்சனையும் வராது, என்னை கண்டிப்பாக யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நகையை எடுத்துட்டு வெளியில வரவும் தன்னுடைய ஃபோனை மறந்து ரூம்லேயே வச்சுட்டு போன ஸ்ருதி மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு தன்னுடைய ரூமுக்கு போகும்போது மனோஜ் அந்த ரூம்ல இருந்து நகையோட வெளியில வரதை பார்த்துடுறாங்க. இதை பார்த்த ஸ்ருதி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என் ரூம்ல இந்த மனோஜுக்கு என்ன வேலை, அதுவும் என்னுடைய நகையை இவர் எடுத்துட்டு வராரு, மீனாவோட நகையை யாருக்கும் தெரியாமல் எடுத்த மாதிரியே இப்பயும் இவரோட வேலையை ஆரம்பிச்சிட்டாரு போல அப்படின்னு நினச்ச ஸ்ருதி, என்ன செய்கிறீங்க மனோஜ்? நீங்கள் உங்கள் கடைக்கு போகலை, என் ரூமில் உங்களுக்கு என்ன வேலை? இது என்னோட நகையாச்சே, எனக்கு தெரியாமல் ரவிக்கிட்ட கேட்காம என் ரூம்குள்ளே நீங்கள் வந்திருக்க கூடாது. அதுவும் என்னுடைய நகை எடுத்து வச்சுருக்கீங்க, யாரை கேட்டு இங்கே வந்து என் நகையை எடுத்தீங்க? உங்களுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தமாக பேசுகிறாங்க. அதுக்குடனே மனோஜும், வேண்டாம் ஸ்ருதி, நீங்கள் சத்தமாக பேசாதீங்க, அதுக்கப்புறம் என்ன எல்லாரும் தப்பாக நினைப்பாங்க. வீட்டில் யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே நகை எடுக்க வந்திருக்கீங்க. என்னோட ரூமில் என் நகையை நான் எங்கே வேணாலும் வைப்பேன், நீங்கள் யாருங்க வந்து எடுக்க? உங்களுக்கு இதே தான் வேலையா? யாராவது நகை போட்டிருந்தா உடனே எடுத்து கொண்டு போயிட்டு நீங்கள் அதை பணமாக்கிடணும். ஏன் நல்லா படிச்சிருக்கீங்க, கடையோட ஓனராக இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு எண்ணம் இல்லை இப்படி செய்யக்கூடாதுன்னுட்டு தப்புக்கு மேலே தப்பு செய்கிறீங்க. நீங்களும் அந்த ரோகிணியும் சேர்ந்துக்கிட்டு. இதை நான் சும்மா விட போகிறதில்ல. மீனாவோட நகையை எடுத்தப்பவே மீனாவும் முத்துவும் சேர்ந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா மறுபடியும் இப்படி ஒரு தப்பை செஞ்சுருக்க மாட்டீங்க. அவங்க உங்களை சும்மா விட்டது தான் பெரிய தப்பாக போச்சு. ஆனால் நான் மீனா முத்து மாதிரி கிடையாது. நான் இப்படியே உங்களை சும்மா விட்டுருவேன்னு நினைக்காதீங்க. வீட்டுக்கு எல்லாரும் வரட்டும், இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட இருந்து தன்னுடைய நகையை வாங்கின ஸ்ருதி ரொம்பவே கோவமா அங்கே வந்து வெளுத்து வாங்குறாங்க மனோஜை. அப்புறம் எல்லாருமே வீட்டுக்கு வந்த உடனே ரவி கிட்ட சொல்றாங்க, ரவி உன் அண்ணன் செஞ்சதெல்லாம் கேளு, என்ன செஞ்சு வச்சிருக்காரு பாரு. நீயும் நானும் ரூம்ல இல்லாதப்ப என் நகையை எடுத்தாரு, அது எல்லாம் ஆதாரமா நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் தெரியுமா? ஏன்னா அப்பதானே தன்னுடைய பையன் பண்ணதை விஜயாத்தை நம்பலனாலும் ஆதாரத்தை காமிக்கணும்னுட்டு. உன் அண்ணன் செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு, என் நகையை எடுக்க முதல்ல இவருக்கு என்ன உரிமை இருக்கு? நம்ம ரூம்குள்ள இவர் எப்படி வரலாம்? மீனா முடியலைன்னு சொல்லி இந்த ரோஹிணியோட ரூம்ல போயிட்டு ரெஸ்ட் எடுத்ததுக்கு ரோஹிணியும் மனோஜும் என்ன பேச்சு பேசினாங்க? என் ரூம்குள்ள நீங்க எப்படி வரலான்னு கேள்வி கேட்டு திட்டினாங்களே, இவர் மட்டும் எப்படி என் ரூம்குள்ள வரலாம் என்ன கேட்காம? அதுவும் நகையை எடுக்க வந்திருக்காரு. உன் அண்ணன் என்னைக்கும் திருந்த மாட்டாரு, கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். உன் அண்ணன் மனோஜ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் இவர் இனி திருந்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே விஜயாவும், என்ன மனோஜ் என்ன செஞ்சு வச்சிருக்க? இதெல்லாம் ரோஹிணிக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், ஏன்டா இப்படி செஞ்சேன்னு கேட்க, வேற என்னம்மா எல்லார்கிட்டேயும் பணம் கேட்டேன், யாருமே உதவி செய்யலை, அதான் என்ன செய்யன்னு தெரியாமல் இங்கே ஸ்ருதி நேற்று ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நிறைய நகை போட்டிருந்தாளா, ஏதாவது ஒன்று ரெண்டு நகையை எடுப்போம், அவகிட்ட தான் நிறைய நகை இருக்கே, கண்டுபிடிக்க மாட்டான்னு நினச்சேன். ஆனால் நான் ஸ்ருதி கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன். ஸ்ருதி திரும்பி வருவான்னு நான் எதிர்பார்க்கலம்மா, ஆதாரத்தோட மாட்டிக்கிட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவ்வளவுதாம்மா, ரோஹிணி என் கூட வாழவே மாட்டாமா அப்படின்னு சொல்லும்போது விஜயா சொல்கிறாங்க ஸ்ருதி கிட்ட, வேண்டாமா ஸ்ருதி, மனோஜ் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், இந்த தடவை மன்னிச்சிரு, கண்டிப்பாக இனிமேல் இப்படிப்பட்ட தப்பை செய்யவே மாட்டான் அப்படின்னு சொல்ல ஸ்ருதி ரொம்பவே கோவமா விஜயா முன்னாடி இங்கே மனோஜை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நீங்கள் ரவியோட அண்ணன், அந்த ஒரு பொறுப்போட இருந்திருக்கணும். ஆனால் இப்படி கிடைச்ச நகையெல்லாம் எடுத்து உங்களுக்காக அதை பணமாக்கிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு புரியவே புரியாது. இப்படியே சும்மா விட்டா முத்து மீனா மாதிரி நானும் இதை அப்படியே விட்டுறலாம், உங்களை மன்னிச்சு விட்டுறலாம்னு நினச்சா மறுபடியும் வேற யாருடைய நகையவாவது எடுக்கலாம்னு நினைப்பீங்க.
ஏன் ரோகிணி கிட்ட இல்லாத நகையா? இல்லை நகையை உங்கள் அம்மா கிட்ட இருந்து எடுக்க வேண்டியதானே? அது என்ன இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமகளோட நகை எடுக்கிறீங்க? அசிங்கமா இல்லை உங்களுக்கு? இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. ரவி முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். உங்கள் அண்ணன் திருந்தவே மாட்டார். எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு, கடையோட ஓனராக இருக்காரு. அண்ணாமலை அங்கிளோட பணத்தை எடுத்து வீண் செலவு செஞ்சாங்க ரெண்டு பேரும். இப்போ இவர் ஏன் நகையவே எடுத்திருக்காரு, நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு விஜயா கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி உங்கள் பையனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா உங்கள் பையன் மனோஜ் திருந்த வாய்ப்பே கிடையாது. அவர் திருந்தணும்னா கண்டிப்பாக அவர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு மனோஜ் செஞ்ச இந்த செயலை கண்டுபிடிச்ச ஸ்ருதி வேற வழி இல்லாமல் விஜயா பேச்சையும் கேட்காம விஜயாவும் மனோஜும் திருந்தணும்னா மனோஜ் இந்த என் நகையை எடுத்ததுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் சரியான பாடம் புகட்டணும்னு சொல்லி மனோஜை மன்னிக்காம எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பேசி பலார் பலார்னு வெளுத்து வாங்கி இங்கே போலீஸை வர வச்சு, அது மட்டும் இல்லாமல் இங்கே மனோஜ் செஞ்ச எல்லா விஷயத்தையுமே கம்ப்ளைண்ட்டாகவே எழுதி கொடுத்துட்றாங்க. அங்கே வந்த போலீஸும் பார்க்க படித்தவங்களா இருக்கீங்க, நல்ல பெரிய வீட்டு வசதியான குடும்பமாக இருக்கீங்க, ஆனால் ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்களையே ஏமாற்றி இப்படி நகை எடுக்கிறீங்களே, ஏன்பா நீங்கள் உண்மையாகவே படித்தவர் தானா? எப்படி அடுத்தவங்கள ஏமாத்துறீங்க? இப்படி நீங்கள் ஏமாத்துனா ஏமாந்து போய் தான் நிற்கணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்ல அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, சரியாக சொன்னீங்க சார். குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்க இந்த ரோஹிணியும் மனோஜும் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏமாந்து போய் நிற்கிறாங்க. ஆனாலும் திருந்த மாட்டேங்கிறானே இந்த மனோஜ், இவனை பார்க்கவே பிடிக்கல. முதல்ல இந்த மனோஜை இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க, இனியாவது அவன் திருந்துறானான்னு பார்ப்போம் அப்படின்னு மனோஜை வெளுத்து வாங்கி போலீஸும் அங்கேருந்து மனோஜை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸ்ருதி இப்படி செஞ்சதால மனோஜோட நிலைமையை நினச்சி பதில் பேச முடியாமல் விஜயா அழுதுகிட்டே நிற்கிறாங்க.